ஏ தமிழு, என்னைய வாடி ஏமாத்திட்டு உன் காதலன் கூட சுத்துற? நீ எனக்கு தாண்டி சொந்தம். இப்ப யாரு வந்து காப்பாத்துறான்னு பாப்போம். அந்த பாண்டி இந்நேரம் போய் சேர்ந்திருப்பான். அந்த மேடம்க்கு போனை போட்டு சொல்லிடுவோம். ஹலோ ஜோதி மேடம், நீங்க சொன்ன மாதிரியே என் தமிழை நான் தூக்கிட்டேன். இனிமே பாண்டி உங்களுக்கு தான், தமிழ் எனக்கு தான். கவலையே படாதீங்க. பாண்டி அந்த ஆத்தங்கரை ஓரம் தான் மயங்கி இருக்கா மேடம், போய் காப்பாத்திக்கோங்க. நான் வச்சிடுறேன். இந்த கூல் சுரேஷ என்னடி நினைச்ச? கூல் சுரேஷ் டி, நான் என்ன பைத்தியக்காரனா? இனிமே பாரு, நீ தான் என் பொண்டாட்டி. ஏ தமிழு, மயக்கத்திலே உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை பொண்டாட்டி ஆக்க போறேன்டி. இனிமே நீ தான் என் பொண்டாட்டி. ஐயர் இல்ல, நான் தான் மந்திரத்தை சொல்றேன். மாங்கல்யம் தந்து நானே நாம் அபஜீவகேதுனா. அடே பொறுக்கி நாயே, கூல் சுரேஷ், யாரா அது தாலி கட்ட போறப்ப டிஸ்டர்ப் பண்றது? ஏமா டே பாண்டி, நீ எப்படிடா வந்த? உன்னை அடிச்சு போட்டு தானே வந்த? டே பொறுக்கி நாயே, ஏன் தமிழை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ண பாக்குறியா? அவ ஏன் தமிழ்டா, நீ சாவுடா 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 சாவுடா. பொறுக்கி பயலே, சாவுடா சாவுடா. ஏ பாண்டி, விட்டுறா விட்டுறா, வலிக்குதுடா, வேணாண்டா வேணாண்டா. வலிக்கட்டும் நல்லா, ஏன் தமிழவா கட்டி போட்டிருக்க? சாவு சாவு. எப்பா ஐயோ வலி தாங்க முடியலையே, ஐயோ. தமிழு தமிழு எந்திரி, தமிழு எந்திரி, தமிழு கண்ணை திறந்து பாரு, பாண்டி எந்திரிக்கே. தமிழு தமிழு எந்திரி எந்திரி, தமிழு தமிழ் கண்ணை தர கண்ணை தர.
ஏங்க ஏங்க என்னாச்சுங்க? நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு ஒண்ணும் இல்ல தமிழு, மெதுவா எந்திரி எந்திரி.
ஏங்க இந்த பொறுக்கி எப்படி இங்க கிடக்குறான்? பொறுக்கி பையலே, என்னையே கடத்திட்டு வந்துட்டல. நாயே, நாசமுத்து நாயே.
ஏ பொறுக்கி நாயே, இன்னொரு தடவை என் தமிழ் மேல கையை வச்ச உனக்கு அம்பிட்டு தான். இதை நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா சொன்னா தமிழுக்கு தான் பிரச்சனைன்னு நான் சொல்லாம விடுறேன். இன்னொரு தடவை ஏதாவது பண்ண கட்டி போட்டு தொங்க விட்டுருவேன். வா தமிழ் போலாம்.
ஏ கூல் சுரேஷ் பொறுக்கி நாயே, உனக்கு வச்சுக்கிறேன்டா ஆப்பு. மூஞ்ச பாரு. இருங்கங்க, நான் ரெண்டு அடி அடிச்சிட்டு வரேன். சாவுடா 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 நாயே, பொறுக்கி நாயே.
என்ன இந்த குத்து குத்துரா? எந்த ஊருக்காரியா இருப்பாளோ? ஐயோ வலி தாங்க முடியலையே. ஐயோ அந்த மேடம் வேற ஃபோன் பண்றாங்களே, என்னத்த சொல்றது? ஹலோ மேடம், சொல்லுங்க மேடம்.
ஏ கூல் சுரேஷ், எங்க எங்க மாமாவை காண? ஆத்தங்கரையில இருப்பாருல. என்னது, ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்களா? அட பைத்தியக்காரனே, உன்னை நம்பி நான் ஒரு வேலை விட்டேன் பாரு. என்ன சொல்லணும் செருப்பால, உன்னை பைத்தியம் சொல்றது உண்மைதான். ஏ ஜோதி, என்னடி ஆச்சு? இந்த ஊருக்குள்ள உன்னை பைத்தியம் சொல்லுவாங்க, அது நெசந்தான். போன வைடா, உன்னை நம்பி கொடுத்தேன் பாரு, இனிமே நானே பாத்துக்கிறேன். ஏம்மா, அந்த லூசு கூல் சுரேஷ் எல்லாத்தையும் சொதப்பிட்டாமா. பாண்டி மாமா அந்த தமிழை போய் காப்பாத்திட்டாராம். எல்லாமே போச்சு போச்சு. என்னடி சொல்ற ஜோதி, நிஜம்தானா? ஆமாமா, எல்லாமே போச்சு இந்த லூசு சுரேஷால. இனிமே நானே பாத்துக்கிறேன். நீ என்னடி பண்ண போற? இதுக்கு ஒரு வழி வச்சிருக்கேன், இனிமே நானே பாத்துக்கிறேன். அந்த பாண்டி மாமாவா நானானு அந்த தமிழ் கூட எப்படி சேர்றான்னு நான் பாக்குறேன்.
எப்பா ஆத்தாடி ஆத்தா, என்ன அடி, ஐயோ அம்மம்மா. ஐயோ என்னடா ஆச்சு? நான் பெத்த மவனே, கை கால்லாம் அடிபட்டிருக்கு, மூஞ்சிலாம் வீங்கி போய் கிடக்கு. எப்பா போப்பா, நானே வேதனையா இருக்கேன். ஐயோ. டேய் கூல் சுரேஷ், எவன்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்தடா வாயை வச்சுக்காம, லூசு பயலே.
ஏ சுரேஷ், என்னடா ஆச்சு? என்னடா இப்படி அடிபட்டிருக்கு?
அதான் பாருக்கா, என்ன ஆச்சுன்னு சொல்ல மாட்டான். அத்தை ஒண்ணும் இல்லத்த, ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேனா ஒரு வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டான்.
பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, எவனோ சமத்தியா கொடுத்த மாதிரி இருக்கு.
அடியே தமிழு, நீயும் பாண்டியும் சேர்ந்து அடிச்சு போட்டு இங்க வந்து பேசுறியா? உனக்கு இருக்குடி.
அதானே ஏதோ யாரோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ஒழுங்கா உண்மையை சொல்லுடா.
அதெல்லாம் இல்லத்த, ஒரு லாரிக்காரன் தான் வந்து இடிச்சிட்டான். டேய் மவனே, என்னடா சொல்ற? ரத்த சொட்ட சொட்ட வந்திருக்கேடா, எவன்டா அவன் சொல்லுடா, அப்பப்ப ஒரு வழி பண்ணிடுறேன்.
ஆமாமா, உங்க அப்பா சண்டியரு, சொல்லு சொல்லு, அவர் குடல உருவிடுவாரு.
எப்போ நீ கொஞ்சம் சும்மா இருப்பா, நானே வேதனையில இருக்கேன். அத்தை கொஞ்சம் மோர் இருந்தா கொண்டு வாங்க, முடியல.
சரி சரி இரு, கொண்டாரே.
டேய் கூலு, உண்மையா சொல்லுடா, அப்பன்ட்ட யாராவது அடிச்சு போட்டாங்களாடா? எப்பா அதெல்லாம் இல்லப்பா, செத்த சும்மா போப்பா, நானே வேதனையில இருக்கேன், நீ வேற போ போ. என்னமோ சொல்ற போ, எவனோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனை கிரச்சனை எடுத்துட்டு வந்துடாத, அப்புறம் மாமா காதுக்கு போச்சு நம்மள இந்த வீட்லயே இருக்க விட மாட்டாரு, அப்படிதான் சொல்லுவேன்.
என்ன சுரேஷ், அடி கம்மியா பட்டிருக்கா?
அடி பாவி, நீயும் அந்த பாண்டி சேர்ந்து அடிச்சு போட்டீங்கள, உங்களை சும்மாவே விட மாட்டேன்டி.
என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா, போடா. இரு இரு, மோர்ல விஷத்தை கலந்து கொண்டு வரேன்.
டேய் நில்லுடி. அடி பாவி, கொல்றதுக்கு திட்டம் போடுறாளே, இவளை ஏதாவது பண்ணி ஆகணும், விட மாட்டேன் சும்மா.
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, அதிகார பவர பணக்கார திமிர தூக்கி தூக்கி விழுக்க தோணுது, விரட்டி விரட்டி.
அடி பாவி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை விரட்டி விரட்டி அடிச்சிட்டு பாட்டு கேக்குதாடி பாட்டு.
ஏனுங்க, மில்லு வேலைலாம் எப்படி போகுது? இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் வேலை முடிய?
அது இன்னும் கொஞ்சம் நல்லா முடிஞ்சிருமா, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல முடிஞ்சிரும். விறுவிறுன்னு வேலை ஆயிட்டு இருக்கு.
சரிங்க, அது முடிஞ்சாலும் பாண்டி வேற கல்யாணம்னு சொல்லிட்டான், சீக்கிரம் முடிங்க, ஜோதி புள்ள வேற பாவம்.
ஆமா ஆமா, என் தங்கச்சி லட்சுமி வேற பாவம், டெய்லி வந்து பொண்ணை கூட்டிட்டு போ பொண்ணை கூட்டிட்டு போன்னு உசுரை எடுக்கிறா. அவளும் எண்பது நாள் காத்துட்டு இருப்பா, பொட்டை புள்ளைய வச்சிருக்கா.
பாண்டி சாப்பிடுறியாயா?
இல்லம்மா, எனக்கு இப்ப வேணாம், பசிக்கல.
என்னப்பா தலையெல்லாம் செவந்து இருக்கு, காயப்பட்டிருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு?
ஐயோ, அந்த லூசு சுரேஷ் அடிச்சது தெரியுதோ அம்மாக்கு? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, தெரியாம மோதிக்கிட்டேன் மில்லுக்கு போற இடத்துல அந்த செவுத்துல.
ஏப்பா பாண்டி, பார்த்து போக கூடாது ஐயா?
ஒண்ணும் இல்லையா, சின்ன காயம்தான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி பாத்துறியா பாண்டி, வா சாப்பிடு வா, அப்புறமா போ.
லட்சுமி தான் போன் பண்றா.
அப்படியா, என்னன்னு கேளுங்க.
சொல்லுமா லட்சுமி, என்ன விஷயம்?
என்ன சொல்ற லட்சுமி, எப்ப? ஐயோ அப்படியா? கவலைப்படாத கவலைப்படாத, நான் உடனே வரேன்.
ஏங்க என்னாச்சுங்க? ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க? ஏங்க?
ஐயா என்னாச்சுயா, என்னாச்சு?
அது வந்து அது வந்து.